அன்புக்குரியவர்களே, iraivendal 100 தொடரில் இன்று ஒரு வித்தியாசமான செய்தி. இயற்கையை பேணுவது iraivendal. இன்று நாம் வாழுகிற காலத்தில் இயற்கையை பேண வேண்டும், சுற்றுச்சூழலை பராமரிக்க வேண்டும் என்பது ஒரு அவசியமான ஒரு செய்தியாக மாறிவிட்டது. 100 ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படி அல்ல. இன்று உலகம் மாசுபட்டு விட்டது, உலகம் வெப்பமயமாகி கொண்டு வருகிறது. ஆகவேதான் இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள் அடிக்கடி நிகழ்கின்றன. ஆகவே நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இயற்கையை நாம் பேண வேண்டும், அது நம்முடைய கடமை. ஆகவே இயற்கையை பேணுவதும் நம்முடைய ஜப வாழ்வின் ஓர் அங்கமாக மாற வேண்டும். எசாயா இறைவாக்கு நூல் 24:4-5 இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம். நிலம் புலம்பி வாடுகின்றது, மண்ணுலகம் தளர்ந்து வாடுகின்றது, நாடு அதில் குடியிருப்போரால் தீட்டுப்பட்டுள்ளது. ஆகவே நிலமும் நீரும் ஆறும் கடலும் காற்றும் தீட்டுப்படுத்தப்பட்டு விட்டன, புலம்பி அழுகின்றன. ஆகவே இயற்கை சீற்றம் கொள்கிறது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இயற்கையை பேண வேண்டும், இயற்கையை பராமரிக்க வேண்டும். இந்த நிலம், நீர், காற்றை மாசுபடாமல் நாம் பாதுகாக்க வேண்டும். பிளாஸ்டிக்கை நாம் பயன்படுத்தக்கூடாது என்று சுற்றுச்சூழல் அறிஞர்கள், வல்லுநர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் நம்முடைய ஜப வாழ்வில் இதை இணைத்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பேசுகின்றார். ஆகவே இயற்கையை பேணுவது இறைவேண்டலின் ஒரு அம்சம். இயற்கை என்பது என்ன? இறைவனுடைய படைப்பு தானே. திருப்பாடல் 8 சொல்கிறது, ஆண்டவரே, இந்த உலகை நீர் எவ்வளவு அருமையாக படைத்திருக்கிறீர். ஆகவே இறைவனுடைய படைப்புகளை பராமரிப்பது நம்முடைய கடமைகளில் ஒன்று. நாம் எப்பொழுதெல்லாம் இயற்கையை பேணுகிறோமோ, இயற்கையை பராமரிக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் கடவுளை பெருமைப்படுத்துகிறோம், கடவுளை மாட்சிப்படுத்துகிறோம். அது மிகச்சிறந்த ஒரு iraivendal. எனவே நம்முடைய இறைவேண்டலின் பல பரிமாணங்களோடு இயற்கையை பேணுவதையும் நாம் இணைத்து கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.